தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் சாலையில் நெடுஞ்சாலை துறை வளாகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை உடனடியாக கைவிடக் கோரி தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நெடுஞ்சாலைத்துறை மீதான மானிய தமிழக நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பணி இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒரு கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை ஆணையத்தின் வழங்கினால் பொதுமக்கள் தங்களது வாகனத்திற்காக சுங்க கட்டணம் செலுத்த நேரிடும். அவ்வாறு சுங்க கட்டணம் செலுத்தினால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து விலைவாசி உயர்வை ஏற்படுத்தும். மாநில நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டால் இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்க நேரிடும். நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து சுங்க சாவடியை தனியார் வசம் வழங்கும் போது சாலை பராமரிப்பு மற்றும் புதிய சாலை அமைக்கும் பணி இருக்காது. நெடுஞ்சாலைத்துறை மறுசீர் அமைப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் திமுக அரசை கண்டித்து கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பேட்டி மாநில துணைத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி.
நெடுஞ்சாலைத்துறையினுடைய ஆணையத்திலே ஓய்வு பெற்ற ஊழியர்களை பணி நியமனம் செய்து ஓய்வு பெற்ற பொறியாளர்களை வைத்துக் கொண்டு நான் ஆணையம் அமைக்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த தமிழக அரசாங்கம் இன்னைக்கு சொல்லுகிறது. ஓய்வு பெற்று மீண்டும் பணியில் அமர்க்கக்கூடிய பொறியாளர்களுக்கும் கொள்ளையடிப்பதற்கான வழிவகைதான் இந்த ஆணையம் என்பது அமைக்கப்படுகிறது. இப்படி ஆணையம் அமைக்கப்படுவதனால் நமக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது என்று சொன்னால், நெடுஞ்சாலையில் மாநில நெடுஞ்சாலையிலே ஆணையம் அமைக்கப்படுகின்ற பொழுது மாநிலம் முழுவதும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர் பணியிடம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட சாலை ஆய்வாளர் பணியிடம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்கிறது. ஆக ஊழியர்களை பகைத்துக் கொண்டு பொதுமக்கள் மீது வரியை சுமத்துவது போன்ற நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மூர்க்கத்தனமாக இன்றைக்கு இறங்கியிருக்கிறது. தமிழக அரசாங்கம் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய மாநில சாலைகளிலே நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் ஓய்வு பெற்ற ஊழியர்களை பணி நியமனம் செய்து அமைப்பு அமைக்க இருப்பதாக சட்டமன்ற கூட்டத்தொடரிலே சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான அரசாணை என்பதும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைக்கப்படுவதால் ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சாலை பணியாளர்களுடைய பணியிடம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல முன்னூறுக்கும் மேற்பட்ட சாலை ஆய்வாளர்களுடைய பணியிடமும் ஒழிக்கப்படும். அது மட்டுமல்லாது ஆணையம் அமைத்து சுங்கச்சாவடி மூலம் வசூல் செய்வதன் அடிப்படையிலே சுங்கவரி வசூல் செய்யக்கூடிய அடிப்படையிலே பொதுமக்களிடத்திலே சுங்கவரி வசூல் செய்கின்ற பொழுது அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும். ஆகவே தமிழக அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைப்பதை கைவிடப்பட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் அமைப்பதை கைவிடப்படவில்லை என்று சொன்னால் வருகிற ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே விருதுநகரிலே நடைபெறக்கூடிய எங்கள் மாநில பேரவையிலே அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈஸ்வரமூர்த்தி, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம்.